பண்ண மாதிரி கொல்கத்தாவில் நடந்த கேஸெல்லாம் மறந்து போச்சு. ஒரு டாக்டர் அம்மாவை அவ்வளோ மோசமாக படுகொலை பண்ணாங்க. அந்த விஷயத்தை மறந்துட்டு இன்றைக்கி பிரியங்காவை கிட்டத்தட்ட ஒரு கிரிமினல் மாதிரி கொண்டு போகிறாங்க. அவங்க ஒரு ஆல்ரெடி ஒரு ஆங்கரு. இன்னொருத்தவங்க வந்து மணிமேகலைன்றவங்க குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் முதல்ல கலந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து அவங்க ஆங்கரிங் பண்ணுறாங்க. இதில் ஊடால பிரியங்கா மூக்க நுழைச்சி மூக்க நுழைச்சி அது மணிமேகலைக்கு கொஞ்சம் ஈகோ கிளாஷ் ஆகுது. நம்ம தானே ஆங்கர் பண்ணணும், நம்மளை வந்து டம்மி பீஸ் ஆக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு அவங்களுக்கு கோவம். இது ஒரு ரெண்டு நபருக்குள்ளே நடக்கிற பிரச்சனை. ஏனோ ஆல்ரெடி பிரியங்கா அங்கே இருக்காங்கன்னா அந்த இடத்துல நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி அவங்க தான் விலகி இருக்கணும் முதல்லயே. இப்போ கடைசி நேரத்தில் அப்படி விலகணும்னா என்னங்க இருக்குது? அதில் விஜய் டிவியில் வேலை பார்க்குறவங்களே சப்போர்ட் பண்ணுறாங்களாம். எல்லாம் வேற போக்கத்து போய் அதில் உட்காந்துக்கிட்டு கிடக்காங்க. ஒருத்தவங்க ஒரு டிவியில் அறிமுகம் ஆனால் அடுத்த கட்டத்துக்கு வேற எங்கிட்டா போகணும். சினிமாவில் போய் சில்லற வேஷம் போடுறாங்க, அப்புறம் அதுவும் ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. திருப்பி வந்து விஜய் டிவியில் வயிற்றுப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, திருப்பி திருப்பி வந்து அங்கே அடைக்கலம் கொடுக்குறாங்க விஜய் டிவியில். அவ்வளோதான்.
ஷோல வந்து குக்கா போறோம் அப்படின்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க பிரதர்?
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
எவ்வளோ நாள் ஃபர்ஸ்ட் எலிமினேஷன்ல வந்துரு ஒழுங்கா.
ஃபர்ஸ்ட் எலிமினேஷன்ல வரணுமா?
ஆமா.
What nonsense you are talking about me?
நான் வந்து கிச்சன் சூப்பர் ஸ்டார் ஃபைனலிஸ்ட். நானு என்ன வந்து சாதாரணமா நினைக்காது.
கரெக்ட். அங்க உன் கூட வந்து ஷெஃப் இருந்தாங்க, இங்க இருக்க போது கோமாளி.
கரெக்ட்.
தேடி தேடி பார்க்குறேன், எங்கேயா பிரியங்கா அதுக்குன்னு சொந்தமாக யூடியூப் சேனல் இருக்குது, அதில் ஏதாவது போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒன்று தேங்காணும். சரி, ஏதாவது ட்விட்டரில் ஏதாவது போட்டு வச்சுருக்கான்னா ஒன்று தேங்காணும். அப்போ அவங்கெல்லாம் ஃப்ரீயாக இருக்காங்க. மையம் ஏன்னா தொலைங்கடா, வாழ்க்கையில் எவ்வளோ பார்த்துட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு. அந்த பொண்ணு ஆல்ரெடி மகாராஷ்டிரா மாநிலம் தான் சொந்த ஊர் போல். அவங்க பிறக்கும்போது கர்நாடகாவுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு இடம் பெயர்ந்து தமிழ்நாடு தான் படிச்சிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுலேயே அப்பா இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க அம்மா தான் அவங்களே அவங்க தம்பியும் வளர்த்துருக்காங்க.
நல்லா வரும் அப்படின்றதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா கலக்குவோம் அப்படின்னு, ரெண்டு பேருமே ஒரு பல்க் பார்ட்டி அப்படின்றதுனால நாங்க பல்கா ஒரு சமையல் செஞ்சு ஓகே பண்ணலாம் அப்படின்னு நாங்க ரெடியா இருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன், சந்தோஷமா இருக்கு. லைட்டா கடுப்பா இருக்கு. ஏன்னா வந்து நான்லாம் சமைக்கும் போது இவ்வளவு நல்லா கத்தி எல்லாம் கொடுக்கவே இல்லை எங்களுக்கு. ரொம்ப மொக்கையான கத்தி எல்லாம் கொடுத்தாங்க. புது சால்ட் இதெல்லாம் ரொம்ப டூ மச். எங்களுக்கெல்லாம் ஒரு டப்பால இவ்வளோன்னு இவ்வளோன்னு போட்டு வச்சிருந்தாங்க. நான் இந்த வாட்டி புதுசா ஒரு ஃபுல் டப்பா சால்ட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியா தெரியுது. நான் வரேன் அப்படின்றதால கொஞ்சம் எல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்ற ஐட்டம் கூட எனக்கு தெரியும். நான் அதெல்லாம் ஓகே பண்ணி அங்கேருந்து எடுத்து சாப்பிட்டுருவேன்.
என்ன கத்திரிக்காய் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒண்ணு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டேன். அவர் ஃபர்ஸ்ட் இப்படி சாப்பிடணும்னு நினைச்சேன். போச்சு பிரியங்கா, அசிங்கப்பட்ட அவமானப்பட்ட தாறு மாறு அப்படின்னு அவர் அந்த மனுஷன் அப்படி சொல்லி உடனே அப்படியே fly in the high அந்த ஒரு ஃபீல்ஸ்க்கு நான் போயிட்டேன். அண்ட் not just that, அவர் வந்து ஃபுல் ரைஸை வந்து அந்த கத்திரிக்காய் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படி பிணைஞ்சு அப்படி மகாராஜா மாதிரி உட்காந்து சாப்பிட்றத பார்க்கும்போது மனசுக்கு திருப்தியா இருந்தது. ஸோ நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி கமெண்ட்ஸ் அமைச்சதுனால டுடே my style என்ன கத்திரிக்காய் சப்பி.
பொண்ணு ஆல்ரெடி ஒரு சமையல் நிகழ்ச்சியில் பங்கெடுத்து ஃபைனலிஸ்ட்டாக வந்திருக்கு.
சமைக்கவே தெரியாது, வாயில் வர்றதெல்லாம் போடுறாங்க. என்னெல்லாம் போடலாம், ஒருத்தவங்களை கரிச்சு கொட்டோம்னா என்னெல்லாம் பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக தானே எப்படா பிக் பாஸ் ஆரம்பிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா பிக் பாஸ் பற்றி மாயா சொல்லிச்சுன்னு போடுறாங்க, தினேஷுன்னு போடுறாங்க, என்னென்னத்தையோ போட்டுக்கிட்டே இருக்காங்க வரிசையாக. அப்புறம் விஜய்க்கு சேதுபதிக்கு இந்த ஃபேட் மேனாக யார் இருந்தாலும் ஒரு குண்டா குண்டா ஒருத்தர், அவர் ஏதோ அட்வைஸ் கொடுக்காரு, இதை மட்டும் பண்ணிடாதீங்க விஜய் சேதுபதி. ஏன்டா சும்மா தான் இருந்து தொலைங்கலண்டா, இப்போ வரைக்குமே ஒரு 10 நாளாக 20 நாளாக அந்த கேப் இருந்துட்டு போட்டுமே.
இடத்துக்குலாம் வரும்போது பல விஷயங்கள் வந்து ட்ரை பண்ண முடியல. மேக்ஸிமம் வந்து நிறைய நான்வெஜ் ஐட்டம்ஸ் தான் இருக்கு. மீட் அனதர் கண்டஸ்டன்ட். நான் ரிவீல் பண்றேன்டா எல்லா கண்டஸ்டன்ட்டும். பூஜா.
வீட்டுல சமைச்சு பழக்கம் உண்டா?
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
லேடிஸ் தான் இல்ல.
புரியல, யார் சொன்னாலும் கிச்சன் சூப்பர் ஸ்டார்.
Kitchen super star.
எனக்கெல்லாம் இல்ல, இப்போதான் ஜாலியா இருக்கேன் நான்.
ஆமாடா,
இன்னும் ரெடி ஆகல, நீங்கெல்லாம் ரெடி ஆயிட்டீங்க.
ரெடி ஆகுது. நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
நல்லா இருக்கா?
யாரு தான் அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி வேலை பண்ணுறாங்க? இதில் விஜய் டிவிக்காரங்களே காசு கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ண வைக்கிறாங்களா? ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்த பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி வரப்போகுது, அதை வந்து மக்கள் மனசில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்ச்சை அது இதை சொல்லிக்கிட்டு இருந்தால் தான் மக்கள் வந்து அதை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களா? என்னென்ன புரிய மாட்டேங்குது. எவன்டா இந்த மாதிரி உட்காந்து ஐடியா பண்ணுறீங்க? ஆனால் மொத்தத்தில் எவனோ வந்து மாஸ்டர் மைண்டு பண்ணிகிட்டே இருக்கான். எல்லா பிரச்சனைகளுக்கு பின்னாடி மாஸ்டர் மைண்டு ஓடிட்டே இருக்கு.
இப்படிதான் ஆக்சுவலி ஆச்சு அன்னைக்கு. இது ஊத்துறோம், டக்குன்னு ஃபில்லிங்கை போடுறோம். ஓகே, I think நான் இதை திருப்ப போறேன். ஓட மெயின் மிக்சரு இது வந்து அப்படியே எப்படி இருக்கணும்னா ஒரு சாஃப்ட் பால் மாதிரி நீட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் அழுத்துறோம். அழுத்தி இந்த நடுவில் நம்ம இந்த ஃபில்லிங் வந்து எக்காரணத்தை கொண்டும் வெளியில வந்துடக்கூடாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அந்த பிட்டு போட்டேன்னா இப்போ அது அவன் எப்படி மேலே வருவான் பாருங்க. The great Kirikalan magic show. Pants பத்தி என்ன நினைக்கிறீங்க? It's called skaters pant.
ஏன் அப்படி அங்கங்க தொங்குது?
ஓகே, பேடாவை வறுக்க வேண்டிய ஒரு நேரம் வந்து விட்டது. அண்ட் அட் அ டைம் எல்லாமே போட்டுடணும். அப்புறம் எது வெந்திருக்கு எது வேயலைன்னு நமக்கு தெரியாது.
லொச்சக் மொச்சக்.
நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம், 4-5 போடுவோம்ல, போட்டோன்னே வந்து எது பெஸ்ட்டு பீஸாக இருக்கோ அது மட்டும் ப்ரெசன்டேஷன்.
பச்சக்.
Just make sure it's not touching each other.
எல்லாரோட கனவுமே வந்து சினிமா தான், சின்னத்திரை கிடையாது. சின்னத்திரை வந்து ஒரு துருப்புச்சீட்டு மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க. அதில் வந்து நுழைஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் நம்ம மக்களால் அறியப்படுவோம். அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அது ஒரு துருப்புச்சீட்டாக தான் பயன்படுத்திக்கிறாங்களே தவிர சின்னத்திரையிலேயே குத்த வச்சு உக்காரணும்னு நினைக்கிறதெல்லாம் கிடையாது. வாய்ப்பே இல்லாதவங்க தான் வேறு வழி இல்லாமல் அதிலே கிடக்குறாங்களே தவிர மற்றபடி எல்லோரும் பெரிய திரைக்கு போகிறது அவங்களோட நிஜமான கனவாக இருக்குது. அதனால் இவங்க வாழ்க்கை பாழாயிருச்சு, அவங்க வாழ்க்கை இன்றைக்கி என்னப்பா, நான் பிக் பாஸில் பார்த்த வரைக்கும் பிக் பாஸில் ஓரளவுக்கு அவங்க உண்மையாக தானேங்க இருக்க முடியும். அவங்க யாருன்னு தெரிய போய் தானே நம்ம திட்டுறோம், எல்லாம் பண்ணுறோம். தேவையில்லாத அவதூறு இப்படி அதாவது ஓவராக பண்ணக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்கிற வயிற்றுச்சலாம் மொத்தமாக கொட்டும்போது நாளைக்கு திருப்பி அது வரும். நீங்கள் மண்ணை வாரி ஒருத்தவங்க மேலே தூத்துனீங்கன்னா அந்த மண் திருப்பி காற்றுல நம்ம கண்ணில் வந்து விழுகும். அப்போ அந்த உறுத்தலையும் வலியும் தாங்கிறதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
சுடாதுன்னு நினச்சிட்டு இறக்கி வைக்கவும் முடியாது, குளிருன்னு நினச்சி தூக்கி ஊற்றவும் முடியாது. இந்த பொம்மை என்ன பண்ணும் அப்படிங்கிறது அதுக்கே தெரியாது.
ஒரு மாதிரி வெறுப்புணர்வை தூண்டுற மாதிரியே வீடியோஸ் போடுறாங்க. தலைப்பு காரி துப்பிய என்னென்ன வார்த்தையோ அநாகரிகமான வார்த்தை, உங்கள் வீட்டு வார்த்தை எங்கள் வீட்டு வார்த்தை இல்லை, அவ்வளோ வார்த்தையை தமிழில் வச்சு போடுறாங்க. யார் யாரோ பேசுகிறாங்க. இந்த வேறு வேறு கேஸெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்கெல்லாம் வந்து இந்த கேஸை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுமே புரியல. டேய், உங்கள் ரூட்டுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையாடா அப்படின்னு தோணுது. மற்ற எல்லாரையும் கலகலப்பாக வச்சுக்கணும்னு ஒருத்தவங்க முயற்சி பண்ணுறது பெரிய தப்பாக இருக்குது. அவர் பாவம் தாமு யதார்த்தமாக சொல்லியிருக்காரு, இது உன்னோட ஷோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு காமெடிக்காண்டி. குக் வித் கோமாளி காமெடி தானுங்க, காமெடியில் காமெடியாக அவர் பேசியிருக்காரு. அது என்னமோ அவர் கண்டித்து பேசின மாதிரி கொண்டு போகிறாங்க. இவங்க மணிமேகலை பிக் பாஸ்க்கு போக சொல்லுங்கள். சிலர் அதான் சொல்கிறாங்க, பிக் பாஸ்க்கு போகிறதுக்காண்டி அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே தள்ளி விடுங்கப்பா, அவங்க போக மாட்டேன்னாவது வம்பா தள்ளி விடுங்க, கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் மணிமேகலை பற்றி. பிரியங்கா பிக் பாஸ் போனாலும் ஓரளவுக்கு தெரிஞ்சதில்ல, பிடிச்சது பிடிக்கல ஏதோ ஒன்று நடந்துச்சுல. அதுமாதிரி மணிமேகலையும் கொஞ்சம் உள்ளே தள்ளி விடுங்க. வெளியே எதுக்கு சண்டை போடணும்? ஆ.